ரிஷபராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வர செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல மாதமாக அமையணும்னு சொல்லி அந்த ஆண்டவன் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக இந்த ரிஷப ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி அமைய போகுதுன்னும், குடும்ப விஷயத்தில் எப்படி இருக்க போகுது, பண ரீதியாக என்னெல்லாம் நடக்க போகுது, வியாபாரம் தொழிலெலாம் எப்படி இருக்கும்னு, நீங்கள் எதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு, எந்த தெய்வத்தை வழிபடணும்னு விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு அந்த முருகன்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வர செப்டம்பர் மாதம் குறிப்பிடத்தக்க சில கிரகநிலை மாற்றங்கள்லாம் நிகழப்போகுதுங்க. அதுலேயும் குறிப்பாக பத்ரா ராஜ யோகம், புத ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள்லாம் உண்டாக இருக்குங்க. வர செப்டம்பர் மாசத்துல சிம்ம ராசியில சூரியன் மற்றும் புதன் சந்திக்கும் வாய்ப்பு காணப்படுதுங்க. அதே நேரம் பஞ்சமகா புருஷ யோகத்துக்கான வாய்ப்புகளை உண்டாக்கும் வகையில புதன் தனது கிரக நிலையை மாத்துறாரு. இதை தவிர்த்து மேலும் பல யோகங்களை கொண்டு வராங்க. குறித்த இந்த மாதத்துல நிகழும் இந்த கிரகநிலை மாற்றங்கள் இந்த ரிஷபராசிக்கு என்ன மாற்றமெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னா, வரும் செப்டம்பர் மாசத்துல சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய 4 கிரகங்களும் தங்கள் நிலையை அடுத்தடுத்து மாத்திக்கிறாங்க. அந்த மாற்றங்கள் நம் வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதா நிபுணர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. வரும் செப்டம்பர் 13ஆம் நாள் துலாம் ராசியில செவ்வாய் குடியேறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் 14ஆம் நாள் சிம்ம ராசியில சுக்கிரன் குடியேறி புதனுடன் தொடர்பு உண்டாக்குறாரு. 2 பலமான கிரகங்கள் இந்த சேர்க்கை வலிமையான லக்ஷ்மி நாராயண யோகத்தை உண்டாக்குதுங்க. இதனை தொடர்ந்து செப்டம்பர் 15ஆம் நாள் கன்னி ராசியில குடியேறாரு. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரக நிலை மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது. வரும் செப்டம்பர் மாதம் நிகழும் இந்த வலிமையான கிரக நிலை மாற்றங்கள்லாம் ரிஷபம் உட்பட 5 ராசி வாழ்க்கையில மகத்தான மாற்றங்கள்லாம் கொண்டு வரும்னு நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. வரும் செப்டம்பர் மாதம் ரிஷப ராசியினரின் ஜாதகத்துல 5வது வீட்டுல புத ஆதித்ய யோகம் மற்றும் பத்ர யோகம் இரண்டும் உண்டாகுதுங்க. குறித்த இந்த யோகங்களின் பலனா வெளிநாடு செல்லும் வாய்ப்பு காணப்படுவதா ஜோதிட நிபுணர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. குறிப்பா உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் நபர்களுக்கு சிறந்த ஒரு காலமா இது அமைய போகுதுங்க. புதன் கிரகத்தின் பார்வை ரிஷபராசினியரின் கல்வி வாழ்க்கையில எதிர்பார்க்கும் மாற்றங்கள்லாம் கொண்டு வரப்போகுதுன்னு சொல்றாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்கன்னும், போட்டித் தேர்வு, திறனாய்வு தேர்வு போன்றவற்றெல்லாம் பங்கெடுத்து தங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்ப்பாங்கன்னு சொல்லப்படுது. மேலும் குடும்ப வாழ்க்கையிலையும் புதன் கிரகத்தோட தாக்கம் காணப்படுதுங்க. அந்த வகையில குடும்ப உறவுகளோட போதுமான நேரத்தை மகிழ்ச்சியா செலவிடும் வாய்ப்பு பெறுவீங்க. வாழ்க்கை மனநிறைவோட செல்லும். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாசத்துல பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்குங்க. உறவினர்கள் வருகையால வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலைலாம் உண்டாகும். முன்னேற்றத்துக்கான வழிவகைகள்லாம் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகமெல்லாம் உண்டாக போதுங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. மாத பிற்பகுதியில சிலருக்கு தாய்வழி உறவினர்களோட வழியில சில சங்கடங்கள் ஏற்படக்கூடுங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள்லாம் வாங்குவீங்க. பிள்ளைகள் வழியில பெருமைப்படத்தக்க செய்திகள்லாம் கேட்பீங்க.
திருமண முயற்சிகள்லாம் சாதகமாக முடியும்னு சொல்கிறாங்க. ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வரன் அமையுங்க. மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனாலும் கூட குடும்பத்தில் அப்பப்போ சிறு சிறு சங்கடங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மாத பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையை கடைபிடிச்சு நடந்துக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட குடும்ப விஷயத்தில் மற்றவங்கள தலையிட்ட அனுமதிக்காதீங்க. எப்பவுமே வாகனத்தில் செல்லும்போது கவனமாக பார்த்து செல்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. விபத்துகளை அதனால் தவிர்க்கலாம். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் உங்களை விட்டு விலகுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எந்த ஒரு வேலையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் நீங்கள் முடிக்கிற மாதிரி இருக்கும். தீவிர முயற்சியின் பேர்லேயே உங்கள் கோரிக்கைகள்லாம் நிறைவேறுங்க. சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே தாங்க கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள்லாம் எதுவும் வேண்டாங்க. மாத பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாகவே இந்த மாதம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள்லாம் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பு தருவாங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகையெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எந்த ஒரு செயலையும் தொடங்குறதுக்கு முன்னாடி நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி அந்த யானை முகத்தான வேண்டிக்கிட்டு தான் நம்ம செய்வோம். அப்படிப்பட்ட அந்த முழு முதல் கடவுளான விநாயகருக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சிருக்கிறீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, 4ஆம் இடத்துல கேந்திர பலத்துடன் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சூரியன் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவாருங்க. செல்வாக்கு உயருங்க. உழைப்பு அதிகரித்தாலும் அதுக்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்குங்க. தாய் வழி உறவுகள் ஆதரவால இழுபறியா இருந்த வேலையெல்லாம் முடிவுக்கு வருங்க. செய்து வரும் தொழிலெல்லாம் முன்னேற்றம் கண்டிப்பா அடையும். வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருங்க. வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால வரவு அதிகரிக்கும். புதிய வீடு, இடம், வாகனம் வாங்கும் முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றியிலேயே முடியும். குடும்பஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குருவால பொருளாதார நிலை உயரக்கூடுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். கொடுத்த வாக்க காப்பாத்துற சூழ்நிலை கண்டிப்பா அமையுங்க. கடன்கள்லாம் அடைபடும். அப்படின்னாலும் கூட பூர்வ புண்ணியஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதால பிள்ளைகளோட நலன்ல கொஞ்சம் அக்கறை செலுத்துறது நல்லதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை எல்லாம் தலை காட்டும். வியாபாரிகளுக்கும் தொழில் செய்யறவங்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள்லாம் நிறைய கிடைக்குங்க. பணம் பல வகையிலையும் வரும். பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. எந்த ஒரு செயல்லையுமே நிதானமாக செயல்பட்டு நினைத்த காரியத்தை சாதிக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே பிரகாசமான மாசமாக தான் இருக்க போதுங்க. தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு 6, 8, 10 இடங்கள்ல பார்க்கறதால உடல்நிலையில இருந்த பாதிப்புகள்லாம் விலகுங்க.
தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள், பிரச்சனைகள்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களை எதிர்த்தவங்களே உங்களுக்கு வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை உருவாகுங்க. வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயருங்க. புது சொத்துக்கள்லாம் சேருங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ற வேலை கிடைக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள்லாம் சாதகமாகவே முடியுங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தமெல்லாம் கிடைக்குங்க. பணியில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் நடந்தேறுங்க. சிலர் புது வீட்டிற்கு பால் காய்ச்சுவாங்க. பிள்ளைகளுக்கு மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியிலேயே முடியுங்க. விவசாயிகள் வேளாண்மையில முழுமையான கவனம் செலுத்துறது ரொம்பவுமே நல்லது. நீங்க காமாட்சி அம்மனை வழிபட எடுக்கும் முயற்சியெல்லாம் வெற்றியாவே முடியுங்க. மிருகசீரிடம் பாதம் துணிச்சலையும் தைரியத்தையும் இயல்பாவே கொண்டு வாழ்க்கையில முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நன்மையான மாசமாக தான் அமையுதுங்க. தைரிய வீரிய பராக்கிரமக்காரகனான செவ்வாய் மாதம் முழுவதும் பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால பூர்வ சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் உருவாகலாங்க. பிள்ளைகளாலும் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா குரு பார்வை சத்ரு ஜெயஸ்தானத்திற்கு கிடைக்கிறதால எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் உங்களுக்கு சாதகமா மாறுற வாய்ப்பு இருக்குங்க. மாதம் முழுவதும் ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமா இருப்பதால் தேவைக்கேற்ப வருமானம் வருங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையுங்க. பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருங்க. உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு உயருங்க. குரு பகவானோட 8, 10 இடப்பார்வையால புதிய முயற்சிகள்லாம் வெற்றியா முடியுங்க. வேலையில ஏற்பட்ட நெருக்கடியெல்லாம் நீங்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் தேடி வருங்க. உங்கள் செல்வாக்கு எல்லா இடத்துலையுமே உயரும். அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்குங்க. தலைமையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வயதானவர்களோட உடல் பாதிப்பு விலகுங்க. சுறுசுறுப்பா நடைபோடுவீங்க. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கணுங்க. நீங்க முருகப்பெருமான வழிபட வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.